அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனிடமே அனைத்து நன்மையான காரியங்களுக்கும் பாதுகாப்பு தேடியவனாகவும், இந்த அகிலத்திற்கெல்லாம் ஏராளமான வழிகாட்டி தூதர்களை அனுப்பித்து இறுதியாக முகமது நபி அவர்களை நமக்காக அனுப்பிய அந்த தூதர் மீதும் மேலும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற ஏனைய அனைத்து மக்கள் மீதும் படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக. தீர்வுகள். உடல் வலி, உடல் சுகவீனம் அப்படின்னு நம்ம போகிறோம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான மருந்து எடுத்துக்கிறது இல்லை. அப்படியே ஒவ்வொரு மனிதனுடைய மனக்குழப்பத்திற்கும் வெவ்வேறு வகையான சொல்யூஷன் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான மருந்து தீர்வாகாது. அப்போ படைத்தவன் சொல்கிறான், ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெவ்வேறு மாதிரியான தீர்வுகள் இருக்குது, நீங்கள் தேடுங்க, அதற்கான தீர்வு நம்மிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும். தேடுதலில் தவறான பலகீனமான தேடுதல் உங்களுக்கு தவறாக தான் போய் நிறுத்தும். சரியான தேடுதல் இருக்கணும். சரியான தேடுதல் சரியான தீர்வை தரும். இப்போ ஏராளமான விஷயங்களில் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளை அணுகி நிறைய பேர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையாக தேடி வர்றாங்க, சொல்யூஷன் தேடி வர்றாங்க. நான் இப்படி இப்படி இருக்கிறேன், என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்குது, இதுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு வர்றாங்க. நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பதில் சொல்லி சொல்யூஷன் கொடுக்கறது கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாடலில். சில பேர் தேடி வருவாங்க, பிள்ளைங்க வந்து ரொம்ப மூழ்கி இருக்கிறாங்க, எதில்? செல்ஃபோன்லையும் இந்த கேம் விளையாடுறதுலேயும் ரொம்ப மூழ்கி போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்றாங்க. சில பிள்ளைங்க ரொம்ப முத்தி பெற்றோரை அடிக்கிற நிலமை. சில பேருக்கு என்ன நிலைமைனா பெற்றோர் செத்தே போயிட்டாங்க அடித்ததில், இந்த நிலைமையும் நடந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியாக பிள்ளைங்களுடைய வழிகாட்டுதல் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், எதை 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 கொண்டு அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குதுன்னு தெரியாமல் எது அவங்களுக்கு கேடோ அதையே அவங்களுக்கு பரிசாக கொடுக்குற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஒரு அம்மா சொல்லுது, நான் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு செல்ஃபோன் வாங்கி கொடுத்தேன் என் பிள்ளைக்கு, கேட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட ஏதுமா அவ்வளோ பணம்? நான் வந்து தெருவில் பொருள் அந்த வேஸ்ட்டு பொருள்களை பொறுக்கி அதை விற்று தான் நான் வாழ்வாதாரமே நடத்துகிறேன், ஆனாலும் என் பையன் கேட்டான் நான் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. சில பேர் சில வாகனங்களை வாங்கி கொடுக்குறாங்க, ரொம்ப காஸ்ட்லியான விலை உயர்ந்த, அவங்களால திருப்பியெல்லாம் கட்ட முடியாது. டியூவுக்கு வாங்கிட்டாங்கன்னா அதை அவங்களால திருப்பி கட்ட முடியாது, அவங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரியான நிர்பந்தம். அவங்கள தேடி வரவங்களுக்கு இவங்க என்ன சொல்யூஷன் கொடுக்குறாங்க? அவங்க எதை எதில் அழிஞ்சு போவாங்களோ அதுவே சொல்யூஷனாக கொடுக்குறாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு எதை கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு சில நல்ல யோசனைகள்லாம் இருக்குது.
குறைஞ்சபட்சம் பிள்ளைங்களை வந்து பார்ட் டைம் வேலைக்கு அனுப்பணும். ஏன் படிக்கிற பிள்ளை பார்ட் டைம் வேலைக்கு போனால் கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறது, மிச்சம் சும்மா இருக்கிற நேரமெல்லாம் இது மாதிரி செல்ஃபோன்லையும் வீண் வீணான காரியங்கள்லையும் பொழுதுபோக்கை பழக்கி கொடுத்துட்டு திரும்ப அதுலேருந்து மீள்றது எப்படின்னு தெரியாமல் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாயிடுறாங்க. அவங்கெல்லாம் பார்ட் டைம் வேலைக்கு போகலாம். என்ன ஒரு ரெண்டு ஹவர் ஒன் ஹவர் கிடைக்கக்கூடிய வேலைக்கு போயிட்டு வந்து மீதி நேரம் படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கி பள்ளிக்கூடமும் போகலாம். அப்படி பிள்ளைங்களும் வாழ்க்கையில் நல்லாயிடும். அப்படி இல்லைன்னா சிறந்த சொல்யூஷன் வந்து இந்த ஒவ்வொரு பள்ளியிலையும் உடற்கல்வி ஆசிரியர்கள்னு இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எதுக்குமே வழி இல்லைன்னா போய் பிடியில் கலந்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எல்லா குழந்தைகளுக்கும் வழி நடத்துறதுக்கு அதுதான் சரியான இடம்னு சொல்லி அவங்களுக்கு தகவல் கொடுக்கணும். இந்த பெரும்பகுதி பிள்ளைங்களுக்கு வந்து பல் க பள்ளி படிப்பு நேரம் போக, ஸ்டடி நேரம் போக மிச்ச நேரம் சும்மா இருக்கிறாங்க பாருங்கள். அந்த பிள்ளைங்க தான் பெரும்பகுதி வாழ்க்கையில் கெட்டு போகிறது. அவங்களுக்கு என்ன பண்ணணும், இந்த உடற்கல்வி ப பயிற்சி சம்பந்தமான விஷயங்களை வழிகாட்டுதல் பண்ணிடணும். அவங்க அவங்க வந்து எனக்கு தெரிய என்ன செய்யணும்னா, பள்ளிக்கூடம் அல்லாது வெளியிலையும் அவங்க ஒரு போர்டு வைக்கலாம், பிள்ளைகள் வழிகாட்டுதல் மையம்னே அதில் வச்சுக்கலாம். அந்த மாஸ்டருங்கள்லாம் பிள்ளைகள் வழிகாட்டுதல் மையம்னு போட்டு இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் ட மீட்டெடுக்கணும். மீட்டெடுத்து அவங்க பின்னாடி கண்டிப்பாக ஒரு பத்து இருபது வருஷம் கழித்து சொல்லுவாங்க, எனக்கு நான் மட்டும் என்னை அப்படி விட்டுருந்தா அவனை மாதிரி ஆகியிருப்பேன், எனக்கு இப்படி ஒரு தகவல் இருந்ததுனால தான் நான் இந்த வாழ்க்கையில் நல்லா இருக்கிறேன்னு அவன் ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து சொல்லுவான். எத்தனையோ பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க பின்னாடி. ஆனால் அதிகமான மக்கள் வென்றெடுக்கப்படணும். எங்கேயோ ஒரு பிள்ளைங்க தான் அந்த மாதிரி மீட்டப்பட்டு நான் இப்படி இருக்கு இப்படி அழிய போனேன் என்ன இவங்க தான் மீட்டாங்கன்னு இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பெருவாரியான மக்கள் அழிஞ்சு போயிட்டுருக்குறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வழிகாட்டுதல் மையம் போட்டு சின்னதாக ஒரு அமௌண்ட் வாங்கணும். அந்த கஷ்டமே இல்லாமல் கிடைக்கிற பொருளுக்கு அவ்வளோ முறையாக வரமாட்டாங்க மக்கள். வாங்கி அவங்களெல்லாம் வழிகாட்டுதல் செய்யணும். அதோட கூட எந்த வழிகாட்டுதல் கொடுத்தாலும் அவங்களுக்கு இந்த இறை போதனையும் சேர்ந்து போதிக்கப்படணும். இப்போ நான் ஒரு முந்தா நாள் ஒரு பகுதிக்கு போனேன், ஒரு மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு கேஸ் விஷயமா. கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே வாழ தெரியாமல் மகளிர் காவல் நிலையத்தில் ஏறக்குறைய நாலு ஆண்டுகளாக மகளிர் காவல் நிலையம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அட்வொகேட் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அவங்க காசெல்லாம், உழைக்கிற காசெல்லாம். அப்போது கொஞ்சம் டைம் கிடச்சிது. அதாவது காலையில் பத்தரை மணிக்கு எங்களை வர சொல்லிட்டு எஸ்ஐ மேடம் ஒன்றரை மணிக்கு வராங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம்னு போகும்போது அப்போ ஊர் உள்ள போய் மக்கள்லாம் சந்திக்கும் பொழுது நிறைய பிள்ளைங்க பள்ளிக்கூடமே போகாத பிள்ளைங்க இருக்குது அந்த பகுதியில். பள்ளிக்கூடம் போகாத பிள்ளைங்களுக்கு அரசாங்கமே அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தை அதுக்குன்னு ஒரு பள்ளிக்கூடத்தை வச்சுருக்கு. அது எப்படின்னா பள்ளிக்கூடம் மாதிரி இல்லை, சாதாரண ட்ரெஸ் போட்டு போகலாம், அவங்க எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கலாம், எந்த வயசு வேணாலும் இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு க வழிகாட்டுதல் மையம் வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ செலவு பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்தியன் ஆயில் அந்த பில்டிங்கே கட்டி கொடுத்துருக்குது. இப்படி நிறைய வழிகாட்டுதலும் இருக்குது. ஆனால் இது இங்கே ஒன்று இருக்கிறது இந்த சென்னைக்குள்ளே இருக்கிற நமக்கே பெருவாரியான மக்களுக்கு தெரியாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை உங்களோட நெருக்கத்தில் இருக்க எத்தனையோ பிள்ளைங்களோ இந்த மாதிரி படிப்பை விட்டுட்டு தெருவில் சுற்றுற பிள்ளைங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இப்படிதான வழிகாட்டுதல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மையப்படுத்தி அவங்கள வந்து அந்த மாதிரி பகுதிகளுக்கு அனுப்பலாம். அதில் ஒரு பையனை மீட் வெளியில் கூப்பிட்டு பேசும்பொழுது அந்த பையன் சொல்கிறான், எனக்கு வந்து ரெண்டு அக்கா, எங்கள் அப்பா வந்து கூலி வேலை தான் செய்கிறாரு, ரெண்டு பேரையுமே காலேஜ் வரைக்கும் கொண்டு போயிட்டார். ஆனால் நான் ஆம்பளை பிள்ளைன்னு எனக்கு நிறைய செல்லம் கொடுத்ததுனால ஆறாவதுலேருந்து நான் பள்ளிக்கூடம் போகலை, தெருவை சுற்றிட்டு இருந்தேன். எனக்கு இப்போ தான் இது மாதிரி ஒரு வழிகா ஒருத்தர் சொன்னதன் அடிப்படையில் நான் இது வழிகாட்டத்துக்குள்ளே போயிருக்கிறேன், பள்ளிக்கூடம் தான் போயிட்டுருக்கிறேன்னு அந்த பையன் பேசுகிறான். இப்போ நம்ம புத்தகங்கள்லாம் கையில் கொடுத்து அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசி, நீங்கள் வாங்க நம்ம விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இடத்துக்கான தகவல்லாம் கொடுத்துருக்கு. ஏன் நம்ம வர சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த தகப்பன் வந்து மிக கடுமையாக உழைச்சி தான் அந்த பிள்ளைங்க ரெண்டையும் காலேஜுக்கு அனுப்பிச்சிருப்பார். மூத்த பொண்ணு ரெண்டாவது வருஷம் படிச்சிருச்சு, இளைய பொண்ணு இப்போ தான் ஜாயின் பண்ண வச்சுருக்கிறாரு. நம்ம வசதியாக இருக்கிற நம்மளாலேயே பிள்ளைங்களுக்கு காலேஜ் ஃபீஸெல்லாம் கட்டி, நான் அதையும் விசாரித்தேன், எப்படா ஃபீஸ் கட்டினான்னு கேட்கும்போது எங்கள் அக்கா வந்து நல்லா படித்தாங்க, அவங்க படிப்பு படித்த மெரிட்டில் தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா. பாத்தியாடா, ஒரே வீட்டுக்குள்ளே உனக்கு இப்படி ஒரு சூழல், நீ அலட்சியப்படுத்தினதுனால உன்னை இந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் ஸ்டடிக்கு போகிற மாதிரி ஒரு சூழல் இருந்திருக்கு. அதே அக்கா பாரு நல்லா கவனித்து படித்ததுனால இன்றைக்கி அவங்க காலேஜ் போகிற சூழ்நிலை உருவாகிருக்கு. காலேஜில் பணம் கட்ட கட்டாத அளவுக்கு அவங்க படிச்சிருக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த பையன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். நல்ல பையனாக இருக்கிறான். பேசுனதில் சின்ன சின்ன சரு ச சறுக்கள் தான் அவங்க வழியை வாழ்க்கையவே பின்னாடி கொண்டு போய் விட்டுடும். அந்த சறுக்கிற நேரத்தில் நம்ம சரியாக வழிகாட்டிட்டோம்னா நமக்கு இன்னும் ஒரு பெரிய கிஃப்ட் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த பையனை வழிகாட்டிட்டோம், அவன் நல்லா ஆகிட்டான், அவன் வாழ்கிறான், அது ஒரு விஷயம். இறைவன் சொல்லித்தரான், யார் வந்து மரணத்துக்கு பின்னாடி நன்மையை எதிர்பார்க்குறாங்களோ, நான் செத்துட்டேன், செத்ததுக்கு பின்னாடி என் பிள்ளைங்க நூறு ஏழையை கூப்பிட்டு சோறு போடுறதுனாலையோ இல்லை ஒரு குரானை படித்து அவருக்கு போய் நன்மை சேரட்டுன்னு நினைக்கிறதெல்லாம் மக்களை போய் சே அவங்கள போய் சென்றடையாது. மூன்று விஷயங்கள் தான் அவங்கள போய் சேரும். அது என்னென்ன அப்படின்னு சொன்னால், நான் வாழ்கிற காலத்திலேயே யாருக்காவது இப்படி கல்வி வழிகாட்டுதல் செய்கிறது, நல்ல கல்வியை நானும் கற்று பிறருக்கு சொல்கிறது, பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்தது, பிறருக்காக பொது காரியம் செய்தது, இதை மாதிரி நிரந்தர தர்மம்னு இஸ்லாம் சொல்லுது. அந்த நிரந்தர தர்மங்களை யாருக்கு நல்ல கல்வியை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்துட்டு போனது, இந்த மாதிரி வழிகாட்டுதல் தான் நான் நான் மரணிச்சிட்டேன்னா எனக்கு பின்னாடி அந்த நன்மையாக வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். இப்போ அதை போல் யாரெல்லாம் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வழிகாட்டுறாங்களோ அவங்க மர நாம் மரணிச்சிருப்போம், நம்ம செஞ்ச அந்த நல்லறம் அந்த பையன் நேர்வழிக்கு வந்து அந்த பையனுடைய வாழ்நாள் முழுக்கும் அவன் எத்தனை பேருக்கு இந்த நல்லதை சொல்கிறானோ அந்த நன்மையெல்லாம் நமக்கு மல்ட்டியாக வந்துட்டுருக்கும். இது இஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக சொல்லுது. ஆனால் அதனால தான் அதிகமான முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், புயல் பாதித்தாலோ வெள்ளம் பாதித்தாலோ சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு தெருவுக்கு போகிறதுக்கு என்ன காரணம்னா, அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து இந்த மாதிரியான நன்மை செஞ்சால் உனக்கு நன்மை இருக்குது, நீ தொழுதா ஹஜ்ஜிக்கு போனால் நோன்பு வச்சா உனக்கு எப்படி நன்மை கிடைக்குமோ அதை விட மாதிரி மல்டியாக இதுலேயும் கிடைக்குதுங்கிற அந்த பதிவு செய்யப்பட்டிருக்கு அவங்களுக்கு. அதனால தான் அந்த ஃபீல்டு ஒர்க்குக்கு வர்றாங்க. வேறு வந்து வேறு வெளிநாட்டிலேருந்து பணம் வரல, வேறு ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, அவங்கக்கிட்ட வேறு உபரியான கெட்ட பழக்கங்கள் அதிகமான முஸ்லீம்கள்ட்ட இருக்காது. அப்போ அவங்க தீய பழக்கம் இல்லாதனால அந்த பொருளாதார சேமிப்பும் வச்சுருப்பாங்க. அதை மொத்தமாக கொண்டுட்டு தான் அவங்கள தெ தெருவில் வந்து சந்திக்கிறாங்க. இப்போ இப்போ பாதிச்சா பால் பழம் அதெல்லாம் கொண்டு வந்து சந்திக்கிறாங்க. தங்க வைக்கிறதுக்கு நீங்கள் மசூதிக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஏன்னா அந்த மசூதியில் உள்ள கடவுள் தீட்டுப்பட மாட்டார் யார் வந்தாலும். ஏன்னா அங்கே கடவுளே கிடையாது மசூதிக்குள்ளே. நம்மளை கொண்டு போய் நீங்கள் எல்லாம் ஒத்துமையாக ஒரு இடத்துல நில்லுங்க, உங்கள் மனசில் உள்ள கசடுகளை தள்ளுங்கன்றதுக்கு தான் மசூதியே தவிர மசூதியில் கடவுள் உட்காந்து இல்லை. அதனால் அந்த கடவுள் தீட்டாக போகிறதும் இல்லை. அதனால் எல்லா மக்களும் எல்லாம் எந்த ஜாதியை சார்ந்தாலும் எந்த மதத்தை சார்ந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து மசூதியில் வந்து தங்கலாம். இந்த இந்த பாதிப்பில் கூட தஞ்சாவூர் ஃபுல்லாக எல்லா மசூதிகளுக்கும் நம்ம வந்து ஒரு நிபந்தனையாக வச்சோம். அவங்களும் அழைப்பு கொடுத்தாங்க, எந்த மத ஜாதி மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் மசூதியில் தாராளமாக வந்து தங்கலாம். உணவுக்கு முன்னாடியே சொல்லிவிடுங்க, ஏற்பாடு செய்யணும். மிச்சமாக செஞ்சு வீணாயிடவும் கூடாது. எல்லா மசூதியும் சோறாக்கி வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லைன்னா எப்படி? அந்த அந்த மாதிரி சில முறையான செயல் செய்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது எல்லாத்தையுமே குர்ஆன் பேசுது. இது சும்மா கடவுளை தியானிச்சுட்டு உட்காந்துருங்க அப்படின்லாம் சொல்லவே இல்லை. எல்லாத்த பற்றியும் குர்ஆன் பேசுது. ஒரு மனிதன் எப்படி வாழணும், பிறரை எப்படி வாழ வைக்கணும், தான் வாழ்ந்து பிறரை வாழ வைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய சிரமங்களில் அவன் எப்படி நடந்துக்கணும், இது எல்லாத்தையுமே பேசுது. சட்டத்தை பேசுது. நேற்று ஒருத்தர் கேட்குறாரு, நான் வந்து மரணிச்சிருவேன், அவருக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது, அவருக்கு ஒரு பயம், ஏன்னா ரெண்டு தடவை உடல் நலம் சரியில்லாமல் போயிடுச்சு. நான் திடீர்னு செத்துட்டேன்னா சொத்துக்கு மற்றவங்க சொந்தக்காரங்கள் ஆயிடுவாங்களே, நான் இப்போவே எழுதி வச்சுட்டுமா? இப்போவே நான் எழுதி வச்சா என் மனைவிக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்கன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கணவன் மனைவியும் அவன் எனக்கு வேணாம் நான் அவனுக்கு வேணாம், எனக்கு இப்போயே அறுத்து விடுங்கன்னாங்க. இன்றைக்கி கடவுள் கிருபையால் நான் செத்துட்டா என் மனைவி அனாதை ஆகிடுவாளோ, அவளுக்கு சொத்து போய் சேராமல் போயிடுமோன்னு கவலை செய்கிறாரு. அப்போ உள்ளங்கள் மாறும். சில பேர் சின்னதாக சண்டை வந்தோடனே அடிச்சுட்டு ஓடி போயிடுறாங்க. அப்படிலாம் போகக்கூடாது. ஒரு அவங்கக்கிட்ட உள்ள ப மற்ற நன்மைகளை பற்றி நினச்சி பார்த்து கூடி வாழுங்கன்னு சொல்லுது இஸ்லாம். இப்போ நம்ம அவருக்கு அப்போ வழிகாட்டணும். இன்றைக்கி கடவுள் கிருபையால் அவர் ஏறக்குறைய ஒரு ஒன்பது கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து வச்சிருக்கிறாரு. ஆளை பார்த்தா யாருமே நம்ப மாட்டாங்க. சுக்குபாய் பிரியாணி கடையில் வேலை செய்கிறாரு, இப்படி தான் இருப்பார். ஒன்பது கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறாரு. பையன் சரியாக அமையலை. நம்ம எவ்வளோ சொன்னோம், நீங்கள் நிறைய கொடுத்து கெடுக்குறீங்க, பையனை எங்ககிட்ட கொடுங்க, எவ்வளோ சொன்னால் கேட்கல. இன்றைக்கி பையன் மேலே கவலைப்படுறாரு. பையன் ஒரு வேளை பொண்ணுக்கு கொடுக்காம போயிடுவானோ சொத்து, அப்படி எழுதி வைக்க முடியல. மனைவிக்கு கொடுத்துட்டா மனைவிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு இப்படி பயப்படுறாரு. இப்படி பலதரப்பட்ட சிந்தனையில் வா மனுஷன் கஷ்டத்தில் இருக்கிறார். அவருக்கும் சில சொல்யூஷன் குரான் சொன்ன மாதிரி நமக்கு அவருக்கு எடுத்து சொன்னோம். நீங்களே செத்துட்டாலும் குரான் வந்து உன் பெண்ணுக்கு சொத்து கொடுக்க சொல்லுது, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக போய் சேரும். இல்லை நீங்கள் ரொம்ப அச்சமாக இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், இப்போ சிலதை மட்டும் நம்ம தனிப்பட்ட முறையில் எழுதி கொடுக்கலாம். சில வழிகாட்டுதல் இருக்குது, ரொம்ப நேரம் பேசணும், அதெல்லாம் பேசணும். இப்படி எல்லாத்த பற்றியுமே எந்த பிரச்சனைக்காக மக்கள் வந்தாலும் அதுக்கு தீர்வு சொல்லக்கூடிய எல்லா வழிகாட்டுதலும் இதில் இருக்குது. ஆனால் வரக்கூடியவங்க முறையாக சப்போர்ட் பண்ணணும்.
ரெண்டு வார்த்தையை கேட்பாங்க, மூணாவது இன்னொரு இடத்துல போய் நிற்பாங்க. அவன்கிட்ட போய் தாயத்து கட்டினா சரியாயிடும், அதெல்லாம் பொய். மந்திரம் செய்கிறேன், நான் தாயத்து கட்டுறேன், தகடு வைக்கிறேன்னு சொல்கிறது எல்லாமே பொய். அதில் தான் இன்றைக்கி பல பேர் பல லட்சங்களை சம்பாதிச்சுட்டு நல்லா சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாய் என் கை என்கிட்ட ஐயனார் வர்றாருன்னு சொல்லியே ஒரு கோடி ரூபா பல கோடி ரூபா சேர்த்து சேர்த்து வச்சுருக்கான். சென்னை பூரா வீடு வாங்கிட்டான். சமீபத்தில் கூட பார்த்துருக்கான், ராஜ் டிவியில் கோபியங்கிற நிகழ்ச்சியில் அவரை பிடிச்சி கொடுத்துட்டோம் நம்ம. அவன் நிறைய பேரை ஏமாற்றிட்டு இருந்தான். நம்ம அவனுக்கே ஒரு செட்டிங் போட்டு ஆளை பிடிச்சி கொடுத்தோம். அதனால் நம்ம ரெண்டு வழக்கு கூட போட்டான். இப்போ இது மாதிரி திருடர்கள்ட்ட போய் மாட்டிக்க கூடாது. வழிகாட்டுதலுக்கு இதில் லேசான வழிகாட்டுதல் இருக்குது. ஏதோ இவங்க காசு வாங்காமல் வேலை செய்கிறாங்க, ஈஸியாக சொல்கிறாங்கன்னொன்னா இதை இப்போ பவராக நினைக்க மாட்டேங்கிறாங்க. அவன் ஏமாத்துறவன்ட்ட தான் பவர் இருக்கிறதா நம்புகிறாங்க. தயவு செய்து எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது, அதை அழகிய முறையில் அணுகுங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தீர்வை நோக்கி உங்கள் அனைவரையும் அழைத்தவனாக வாய்ப்புக்கு விடைகூறி நன்றி பெறுகிறேன். வாஹ்ரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.